தவக்காலத்தினுடைய இரண்டாம் ஞாயிறு. இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை கேட்போம். அதனுடைய நிறை பலனை சுதந்திரித்துக் கொள்ள விழைவோம். அந்த இறைவார்த்தை நம்முடைய வாழ்விலே மாற்றங்களை நிச்சயமாய் ஏற்படுத்தும் என்கின்ற உறுதிப்பாட்டோடு கேட்போம், அசை போடுவோம், வாழ்வாக்குவோம். தொடக்க நூலிலிருந்து இன்றைக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை வாசிக்க கவனத்தோடு கேட்டறிவோம்.
கடவுள் ஆபிராமுடன் உடன்படிக்கை செய்தார். தொடக்க நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 15, இறைவசனங்கள் 5-12, 17, 18, மேலும் 21 முதற் பகுதி. அந்நாட்களில் ஆண்டவர் ஆபிராமை வெளியே அழைத்து வந்து, வானத்தை நிமிர்ந்து பார், முடியுமானால் விண்மீன்களை எண்ணிப்பார், இவற்றைப் போலவே உன் வழிமரபினரும் இருப்பர் என்றார். ஆபிராம் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டார். அதை ஆண்டவர் அவருக்கு நீதியாக கருதினார். ஆண்டவர் ஆபிராமிடம், இந்நாட்டை உனக்கு உரிமை சொத்தாக அளிக்க உன்னை கல்தேயரின் ஊர் என்ற நகரிலிருந்து இங்கு அழைத்து வந்த ஆண்டவர் நானே என்றார். அதற்கு ஆபிராம், என் தலைவராகிய ஆண்டவரே, இதை நான் உரிமையாக்கிக் கொள்வேன் என்பதை எப்படி தெரிந்து கொள்வேன் என்றார். ஆண்டவர் ஆபிராமிடம், 3 வயதுள்ள இளம் பசு, 3 வயதுள்ள வெள்ளாடு, 3 வயதுள்ள செம்மறியாடு, ஒரு காட்டுப்புறா, ஒரு மாடப்புறா ஆகியவற்றை என்னிடம் கொண்டு வா என்றார். ஆபிராம் இவற்றை எல்லாம் அவரிடம் கொண்டு வந்து அவைகளை இரண்டு இரண்டு கூறுகளாக வெட்டி ஒவ்வொரு பகுதியையும் அதற்கு இணையான பகுதிக்கு எதிரெதிரே வைத்தார். ஆனால் பறவைகளை அவர் வெட்டவில்லை. துண்டித்த உடல்களை பறவைகள் தின்ன வந்த பொழுது ஆபிராம் அவற்றை விரட்டிவிட்டார். கதிரவன் மறையும் நேரத்தில் ஆபிராமுக்கு ஆழ்ந்த உறக்கம் வந்தது. அச்சுறுத்தும் காரிருள் அவரை சூழ்ந்தது. கதிரவன் மறைந்ததும் இருள் படர்ந்தது. அப்பொழுது புகைந்து கொண்டிருந்த தீச்சட்டி ஒன்றும் எரிந்து கொண்டிருந்த தீப்பந்தம் ஒன்றும் அந்த கூறுகளுக்கிடையே சென்றன. அன்றே ஆண்டவர் ஆபிராமுடன் ஓர் உடன்படிக்கை செய்து, எகிப்திலுள்ள ஆற்றிலிருந்து யூப்ரத்திசு பேராறு வரை உள்ள என் நாட்டை உன் வழி மரபினருக்கு வழங்குவேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 27. ஆண்டவரே என் ஒளி, ஆண்டவரே என் மீட்பு,
ஆண்டவரே என் ஒளி, ஆண்டவரே
என் மீட்பு, ஆண்டவரே என் ஒளி, ஆண்டவரே என் மீட்பு.
ஆண்டவரே என் ஒளி, ஆண்டவரே என் மீட்பு.
ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. யாருக்கு நான் அஞ்ச வேண்டும்? ஆண்டவரே என் உயிருக்கு அடைக்கலம், யாருக்கு நான் அஞ்சி நடுங்க வேண்டும்? ஆண்டவரே என் ஒளி, ஆண்டவரே என் மீட்பு. கிறிஸ்து நம் உடலை மாட்சிக்குரிய தமது உடலின் சாயலாக உருமாற்றுவார். திருத்தூதர் பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 3 இறை வார்த்தைகள் 17 முதல் தொடர்ந்து அதிகாரம் 4 இறை வார்த்தை 1 முடிய. சகோதரர் சகோதரிகளே, நீங்கள் அனைவரும் என்னை போல் வாழுங்கள். நாங்கள் உங்களுக்கு காட்டிய முன்மாதிரியின்படி வாழ்பவர்களை பின்பற்றுங்கள். கிறிஸ்துவின் சிலுவைக்கு பகைவர்களாய் நடப்போர் பலர் உள்ளனர். அவர்களை பற்றி மீண்டும் மீண்டும் உங்களிடம் கூறியுள்ளேன். இப்பொழுதும் கண்ணீரோடே சொல்கின்றேன். அழிவே அவர்கள் முடிவு, வயிறே அவர்கள் தெய்வம், மானக்கேடே அவர்கள் பெருமை. அவர்கள் எண்ணுவதெல்லாம் மண்ணுலகைச் சார்ந்தவை பற்றியே. நமக்கோ விண்ணகமே தாய்நாடு. அங்கிருந்துதான் மீட்பராம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வருவாரென காத்திருக்கின்றோம். அவர் தமது ஆற்றலால் தாழ்வுக்குரிய நம் உடலை மாட்சிக்குரிய தமது உடலின் சாயலாக உருமாற்றவும் அனைத்தையும் தமக்கு பணிய வைக்கவும் வல்லவர். ஆகவே அன்பார்ந்த சகோதரர் சகோதரிகளே, என் வாஞ்சைக்குரியவர்களே, நீங்களே என் மகிழ்ச்சி, நீங்களே என் வெற்றி வாகை. அன்பர்களே, ஆண்டவரோடு உள்ள உறவில் நிலைத்திருங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
ஒளிரும் மேகத்தினின்று தந்தையின் குரலொலி கேட்டது. என் அன்பார்ந்த மைந்தர் இவரே, இவருக்கு செவி சாயுங்கள்.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி 9ஆம் பிரிவு, பிரிவு 9 28 36 முடிய.
அக்காலத்தில் இயேசு பேதுருவையும் யோவானையும் யாக்கோபையும் கூட்டிக் கொண்டு இறைவனிடம் வேண்டுவதற்காக ஒரு மலை மீது ஏறினார். அவர் வேண்டிக் கொண்டிருந்த போது அவரது முகத்தோற்றம் மாறியது. அவருடைய ஆடையும் வெண்மையாய் மின்னியது. மோசே, எலியா என்னும் இருவர் அவரோடு பேசிக் கொண்டிருந்தனர். மாட்சியுடன் தோன்றிய அவர்கள் எருசலேமிலே நிறைவேற இருந்த அவருடைய இறப்பை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். பேதுருவும் அவரோடு இருந்தவர்களும் தூக்க கலக்கமாய் இருந்தார்கள். அவர்கள் விழித்தபோது மாட்சியோடு இலங்கிய அவரையும் அவரோடு நின்ற இருவரையும் கண்டார்கள். அந்த இருவருமே அவரை விட்டு பிரிந்து சென்றபோது பேதுரு இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நாம் இங்கேயே இருப்பது நல்லது. உமக்கு ஒன்றும் மோசேக்கொன்றும் எலியாவுக்கு ஒன்றுமாக 3 கூடாரங்களை அமைப்போம் என்று தாம் சொல்லுவது இன்னது என்று தெரியாமலேயே சொன்னார். இவற்றை அவர் சொல்லிக் கொண்டிருக்கும் போது ஒரு மேகம் வந்து அவர்கள் மேல் நிழலிட்டது. அம்மேகம் அவர்களை சூழ்ந்தபோது அவர்கள் அஞ்சினார்கள். அந்த மேகத்தினின்று, இவரே என் மைந்தர், நான் தேர்ந்து கொண்டவர் இவரே, இவருக்கு செவி சாயுங்கள் என்று ஒரு குரல் ஒலித்தது. அந்த குரல் கேட்டபோது இயேசு மட்டும் இருந்தார். தாங்கள் கண்டவற்றிலே எதையும் அவர்கள் அந்த நாட்களிலே யாருக்கும் சொல்லாமல் அமைதி காத்தார்கள். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்குரியவர்களே, தாபோர் மலையிலே நடந்த நிகழ்வை இந்த தவக்காலத்தினுடைய இரண்டாம் ஞாயிற்றுக்கிழமையாகி இன்றைக்கு மூன்றாம் ஆண்டினுடைய இறைவாக்காக நாம் வாசிக்க கேட்டோம். ஜெபிக்கின்ற மக்கள் மத்தியிலே மாற்றங்கள் ஏற்படுகின்றது. ஜெபிக்கின்ற மக்கள் எங்கிருக்கின்றார்களோ அவர்கள் தங்களது வாழ்விலே நிறைந்த நல்ல மாற்றங்களை சுதந்திரித்துக் கொள்ளுவார்கள் என்பதை இந்த நாளினுடைய இறைவாக்கு நமக்கு சொல்லித் தருகின்றது. வாழ்விலே நாம் ஒவ்வொருவருமே ஜெபிக்கின்ற ஒரு நிலைப்பையை தேர்ந்தெடுத்து கொள்ள ஆண்டவரால் அழைக்கப்படுகின்றோம். ஜெப வாழ்வு என்பது கிறிஸ்தவ வாழ்வினுடைய மையமாக அமைந்திருக்கின்றது. எனவே ஒவ்வொரு கிறிஸ்தவனுமே ஜெபிக்கின்ற ஒரு நல்ல உண்மை உள்ள சீடனாய் வாழ வேண்டும் என்பதுதான் ஆண்டவரது மேலான விருப்பமாக அமைந்திருக்கின்றது. அவ்வாறு நாம் ஜெபிக்கின்ற பொழுது உள்ளூர மாற்றங்களை ஆண்டவர் உருவாக்கி தருகின்றார். அந்த மாற்றங்கள் நாம் காணப்போகின்ற மாட்சிமையை நமக்கு முன்குறித்து காட்டுவதாக அமைந்திருக்கிறது என்பதுதான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகின்ற ஒரு நல்ல அற்புதமான பாடமாக அமைந்திருக்கின்றது. ஆண்டவரோடு கொண்டிருக்கின்ற உறவிலே நிலைத்திருங்கள் என்று சொல்லி பவுலடிகளார் பிலிப்பியருக்கு எழுதிய மடலிலே குறித்திருப்பதை நாம் படிக்க பார்க்கின்றோம். ஆண்டவரோடு கொண்டிருக்கின்ற அந்த உறவிலே நாம் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் ஜப வாழ்வு நம்முடைய வாழ்வாக அமைய வேண்டும். ஆண்டவரோடு நாம் உரையாடுவதுதான் ஜபம். அந்த ஜபமானது நம்முடைய வாயினின்று வெளிப்படுகின்ற வார்த்தைகளாக இருக்கலாம், அல்லது திருப்பாடலினுடைய ஆசிரியரோடு சேர்ந்து சொல்லுகின்ற வார்த்தைகளாக இருக்கலாம், அல்லது நம்முடைய முன்னவர்கள் மூதாதையர்கள் எழுதி வைத்திருக்கின்ற அந்த ஜபங்களாக இருக்கலாம், அல்லது ஆண்டவர்தாமே தன்னுடைய சீடர்களுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுத்த அந்த ஜபங்களாக இருக்கலாம். இல்லை, திரு அவை நமக்கு இப்பொழுது வகுத்து தருகின்ற ஜபங்களாக அது இருக்கலாம். எதுவுமே இல்லை என்றாலும் ஆண்டுடைய பிரசன்னத்திலே நாம் அமர்ந்திருக்கின்ற பொழுது நம்முடைய மனம் அவரோடு ஒன்றித்திருக்கின்ற ஒரு அற்புதமான சூழல் உண்மையிலேயே அழகான ஜபமாக இருக்கிறது என்பதுதான் இந்த நாள் நமக்கு உணர்த்துகின்ற ஒரு நல்ல பாடம். அந்த திருதூதர்கள் இத்தகைய ஒரு மாட்சிமையினுடைய மேலான ஆசீர்வாதத்தை காணுகின்ற பேற்றினை அவர்கள் பெற்றார்கள். அவர்கள் அங்கு இருக்கின்ற அந்த சூழலை கண்டு மகிழ்ந்தார்கள் என்பது மட்டுமல்ல, அச்சமும் அவர்களை ஆட்கொண்டது என்பதை நாம் பார்க்கின்றோம். ஏனென்றால் இந்த மண்ணுலக வாழ்வுக்கு முற்றிலும் முரணான ஒன்றாய் அது அமைந்திருந்ததனால் அவர்கள் அச்சப்பட்டார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே என்ன பேசுகின்றோம் என்பதை அறியாமலேயே நாம் இங்கேயே இருப்பது நல்லது, ஆளுக்கு ஒரு கூடாரத்தை அமைத்துவிட்டு நாம் இங்கேயே இருப்போமே என்று அவர்கள் சொல்லுகின்றார்கள். ஆனால் ஆண்டவரோ தன்னுடைய மேலான பாடுகளின் வழியாகத்தான் இந்த மாட்சிமையை நீங்கள் காண முடியும் என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ளச் செய்து மீண்டுமாய் கீழே இறங்கி வந்து தன்னுடைய பணியினை அவர் தொடர்ந்தார் என்பதை நாம் அறிய பார்க்கின்றோம். இத்தகைய நல்ல மேலான மாட்சிமையினுடைய கடவுளையே நாமும் நம்முடைய ஜப வாழ்விலே அறிந்து கொள்கின்றோம். அவரோடுதான் நாம் ஒன்றித்திருக்கின்றோம். எனவே அவர் மாட்சி உள்ளவராய் இருப்பது போல நம்மையும் அத்தகைய மேலான மாட்சிமைக்கு அவர் நாளும் பொழுதும் அழைத்து கொண்டே இருக்கின்றார். எனவே நம்முடைய ஜப வாழ்வின் வழியாக அவரோடு உறவிலே, அவர்களோடு கொண்டிருக்கின்ற அந்த உறவிலே நாளும் நிலைத்திருந்து நிறைந்த நல்ல பலன்களை சுதந்திரித்து கொள்ள அருள் வேண்டி இந்த நாளை ஒப்புக் கொடுப்போம். இனியவர்களாய் நாம் வாழ விளைவோம். தொடர்ந்து இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க அன்போடு அழைக்கின்றேன். ஆமென்.